ஆமென். அருமையான தேவ மனிதரை கர்த்தர் கொண்டு வந்தா. ஆமென். நான் சின்ன வயசுல கண்காடியா கிரவுண்டில் ஒரு பெரிய க்ரூசைட் நடக்கும். நான் ரொம்ப சின்ன பையன், ஃப்ரண்ட் ரோவில் போய் உக்காந்துருந்தேன். எங்கள் அப்பா என்னை கூட்டிகிட்டு போனாங்க ஃபாதரை பார்க்கறதுக்காக. ஏன்னா ஃபாதருடைய கேசட் இல்லாத ஓடாத வீடே கிடையாது, பாடாத சபையே கிடையாது. ஆமென். அப்போ தூரத்திலிருந்து இப்படி உட்காந்துருந்து பார்த்துட்டே இருந்தேன். இன்னைக்கு பக்கத்தில் நிறுத்தி வச்சிருக்கிறார். கிருபை, கிருபை, கிருபை. ஆமென். ஹல்லேலூயா. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஹல்லேலூயா. அவரை நெருங்குங்க, நெருங்காததெல்லாம் நெருங்க வைப்பா, எட்டாததெல்லாம் எட்ட வைப்பா. ஹல்லேலூயா. என் ஆண்டவர் நல்லவர். ஆமென். எல்லாரும் உங்க ரெண்டு கைகளை உயர்த்தி நம்மளை எவ்வளோ பிளஸ் பண்ணாங்கல்ல. ஃபாதருக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். தேவை அவங்களுடைய ஒரே ஏக்கம் என்ன தெரியுமா? தேசத்துல எழுப்புதலை பார்க்கணும். ஆமென். இந்தியா கிறிஸ்துவ உயர்த்தணும். கால் மிதிக்கிற தேசம் கர்த்தருக்கு சொந்தமாகணும். எழுப்புதல் பரவணும். எழுப்புதல், ஆமென், கர்த்தர் அதை பார்க்க வைக்கணும். கர்த்தர் வேண்டிய நல்ல சுகத்தை பலத்தை கொடுக்க முடியும். எல்லாரும் மனதார ஹுரபா ஹந்தரபா லேகமதனரஹ. எங்கள் நல்ல தகப்பனே, அருமையான அருமையான உம்முடைய தாசனை உம்முடைய திருக்கரங்களில் தருகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவரப்பா, இம்மட்டும் பலப்படுத்தி கொண்டு வந்தீரே. உம்முடைய மகனை கொண்டு நீர் பேசின வார்த்தையின்படியே முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும் என்ற தீர்க்க தரிசன வார்த்தையின்படியே இதுவரை செய்ததை காட்டிலும் வருகிற நாட்களில் இதிலும் பெரிதானவைகளை, இதிலும் மேன்மையானவைகளை உம்முடைய மகனுடைய ஏக்கத்தை அறிவீரே. தேசம் இயேசுவை அறியணும், தேசத்தில் எழுப்புதலை காணணும், காண பண்ணுங்கப்பா. மனதார நாங்க சபையாய் வாழ்த்துகிறோம். ஹல்லேலூயா. இன்னும் கிருபையை கொடுங்க. எலியாவை தட்டி எழுப்பி சொன்னீரே, நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம். அந்த ஓட்டத்திலே தான் எலிசாக்களை உருவாக்க வைத்து ஆண்டவரே அப்படியே உம்முடைய மகனை உருவாக்குவீராக, அப்படியே ஓட வைப்பீராக, பலப்படுத்துவீராக, சகாயம் பண்ணுவீராக, நீதியின் வலது கரத்தினால் தாங்குவீராக, புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்கி மலைகளை மிதித்து குன்றுகளை தகர்த்து தேவ ராஜ்யத்தை ஆண்டவருடைய நாமத்தினாலே கட்டி எழுப்ப வேண்டிய கிருபைகளை, சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை, தீர்க்காயுசை கொடுத்து கர்த்தர் கண்மணி போல காப்பீராக. ஆண்டவரே, நீர் சொல்லுகிறீர், நான் என் வார்த்தை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினாலே உன்னை மூடுகிறேன். அப்படியே ஆவதாக, அப்படியே ஆவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். நல்ல கரங்களை தட்டி ஆமென்.
ஆமென், ஆமென். லகபதன ரபசதர லரகடர ரேபோலோரோ. ஹalleluya. ஆமென். உங்க ஜெபத்துல அருமையான ஃபாதருக்காக கண்டிப்பா ஜெபம் பண்ணணும். ஹalleluya. எவ்வளவு ஆசீர்வாதம் ஆண்டவர் வைத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஆமென். ஃபாதர் ரொம்ப நன்றி சொல்ல உண்மையிலே வார்த்தை இல்லை ஃபாதர். Really happy. அருமையான அன்பு சகோதரர்கள் பிரதர் ஜூடா, பிரதர் லியோ வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். எல்லா கரங்களை தட்டி ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர். எல்லாரையும் அன்னைக்கு பேசப்பட்ட வார்த்தைகளை நைட்டு ஒரு விஷயம் கூட மெடிடேட் பண்ணிட்டு தான் தூங்கணும். நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். ஆவியானவர் இடைப்பட்டார். பிள்ளைகளை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற உள்ளங்களோடு பேசினார். குடும்பத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற கர்த்தர் பெரிய காரியங்களை, ஆமென், ஒரு மறுரூபத்தை கர்த்தர் சபைக்கு கட்டளையிட போகிறார். தேவன் நல்லவர். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஹalleluya. கர்த்தர் நல்லவர். இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.